வணக்கம் உறவுகளே, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நலமாக இருக்கீங்களா? Welcome to Subashika2229 channel. இந்த பதிவில் சுரைக்காய் குடல் குழம்பு எப்படி செய்கிறது அப்படின்னு பார்க்கலாம். வாங்கிட்டு வந்த ஆட்டுக்குடலை க்ளீன் பண்ண ஆரம்பித்தாச்சு. இப்போ 4 வெங்காயத்தை பொடியாக நறுக்கி எடுத்துக்கலாம். ஒரு மிக்சி ஜாரில் 2 தக்காளி சின்ன சின்னதாக இருந்ததால் நான் முழுசாக அப்படியே ஆட் பண்ணிக்கிட்டேன். 2 பச்சை மிளகா, மல்லி, புதினா தழை, அப்புறமா ஒரு 1/4 ஸ்பூன் வந்து கசகசா ப்ளஸ்ஸு 1/4 ஸ்பூன் அளவுக்கு பெருஞ்சீரகம், ஒரு 2 வெங்காயத்தை வந்து 4ஆக கட் பண்ணி அது கூட ஆட் பண்ணி இதை வந்து நல்லா மைல்டாக அரைச்சி எடுத்துக்கலாம். நான் எப்போவுமே நான்வெஜ்ஜு, அதாவது மட்டன் சிக்கன் செஞ்சேன் அப்படின்னா இந்த கலவை இல்லாமல் செய்ய மாட்டேன். இப்போ க்ளீன் பண்ணி வச்சுருக்கிற குடல் கறியை வேக வச்சுக்கலாம். ஏன்னா இது வந்து ரொம்ப நேரம் ஆகும் வேகத்துக்கு. அதனால் வந்து கொஞ்சம் லைட்டாக வேக வச்சு எடுத்துக்கலாம். ஒரு தவாவில் 100 கிராம் அளவுக்கு எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் ஊற்றுனதுக்கப்புறமா ஆல்ரெடி நம்ம அரைச்ச கலவையில் பெருஞ்சீரகம் ஆட் பண்ணியிருப்போம். இப்போ இதில் நான் தாளிக்கிறதுக்காக 1/4 ஸ்பூன் அளவுக்கு பெருஞ்சீரகம் சேர்த்துக்கிறேன். அதுக்கப்புறமா பொடியாக நறுக்கி வச்ச வெங்காயத்தை சேர்த்து வதக்கி விட்டுக்கலாம். வெங்காயத்து கூடவே ஒரு 2 கொத்து கருவேப்பிலை ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணி வதக்கி விட்டுக்கலாம். வெங்காயம் நல்லா வதங்கினதுக்கப்புறமா கட் பண்ணி வச்சுருக்கிற தக்காளி, எனக்கு எண்ணெய் பத்தலை அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் ஆட் பண்ணிக்கிட்டேன். இப்போ தக்காளி சேர்த்துக்கலாம். தக்காளி சேர்த்து வதங்கினதுக்கப்புறமா ஒரு ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு அதை ஆட் பண்ணி வதக்கி விட்டுக்கலாம். நல்லா வதங்கினதுக்கப்புறமா நம்ம அரைச்சி வச்சுருக்கிற கலவையை சேர்த்து, அதாவது தக்காளி, வெங்காயம், மல்லி, புதினா கலவையை சேர்த்து வதக்கி விட்டுக்கலாம். இந்த கலவை வந்து எல்லா, அதாவது சிக்கன் மட்டன் இது வந்து இந்த கலவையை வந்து நம்ம ஆட் பண்ணோம் அப்படின்னா எக்ஸ்ட்ரா டேஸ்ட்டாக இருக்கும். நான் எப்போவுமே ரெகுலராக இது ஆட் பண்ணிக்குவேன். இப்போ இந்த பதத்தில் ஒரு ஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள் சேர்த்துக்கலாம். மஞ்சள் தூள் சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கலாம். எண்ணெய் பிரியிற அளவுக்கு கலந்து வந்துருச்சு. இந்த ஸ்டேஜில் ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு மட்டன் மசாலா ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணி நல்லா கலந்து விட்டுக்கலாம். ஒரு 1/4 ஸ்பூன் அளவுக்கு கரம் மசாலா சேர்த்துக்கிட்டேன்.
அதையும் நல்லா கலந்து விட்டுட்டேன். இப்போ இந்த ஸ்டேஜில் கட் பண்ணி வச்சுருக்கிற சுரைக்காயை சேர்த்துக்கலாம். இந்த சுரைக்காய் குடல் கறி வந்து அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும், சூப்பராக இருக்கும். இது வந்து குழம்புத்தூள், நான் வச்சுருக்கிற குழம்புத்தூள் ஒரு 3/4 ஸ்பூன் அளவுக்கு ஆட் பண்ணிக்கிட்டேன். ஆட் பண்ணி கலந்து விட்டுட்டேன். உப்பு ஆட் பண்ணிக்கலாம். 3/4 ஸ்பூன் அளவுக்கு உப்பு ஆட் பண்ணியிருக்கேன். இப்போ வேக வச்சுருக்கிற குடல் கறியை நான் இதோட சேர்த்துக்க போகிறேன். குடல் கறி செய்யறது அவ்வளோ சாதாரணமான விஷயம் இல்லைங்க. ரொம்ப வேலை கொஞ்சம் கஷ்டமாகவே இருந்துச்சு. ஆனால் அந்த குடல் கறி வந்து உடம்புக்கு ரொம்ப நல்லது அப்படின்னு சொல்லுவாங்க. வயிற்றுக்கெல்லாம் ரொம்ப நல்லது அப்படின்னு சொல்லுவாங்க. குழந்தைங்களுக்கும் கொடுக்கலாம், ரொம்ப நல்லது. இப்போ ஒரு 3/4 டம்ளர் அளவுக்கு தண்ணி ஆட் பண்ணிக்கலாம். தண்ணி ஆட் பண்ணி அங்கே குழம்பு கொதிச்சிட்ருக்கு. இப்போ ஒரு மிக்சி ஜாரில் 1/4 ஸ்பூன் அளவுக்கு கசகசா, ஒரு 7 பத்தை தேங்காய் அதை அரைச்சி பால் எடுத்து இந்த கலவையோடு அந்த குழம்போட நான் ஆட் பண்ணிட்டேன். குழம்பு நல்லா கொதித்து வந்துருச்சு. கொத்தமல்லி தூவி சூப்பராக குடல் குழம்பு ரெடி ஆயிடுச்சு. Thank you.